இனிமே பின்னாடி வர வேலை வச்சுக்காத, லூசு மாதிரி பேசாத.
அப்படிதான் பேசணும், அதான் ரூல்ஸ்.
செமண்ணா படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க. சூப்பர் சார்,
சூப்பரா இருக்குதுங்க. நல்லா இருக்கு சார்,
ரொம்ப நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். கால் 48584858.
இருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள் அண்ட் கேமராமேன், ஃபோட்டோகிராஃபர்ஸ் அண்ட் எங்களுடைய டீம் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி. அண்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கு மட்டும் தடுமாறிச்சேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, தப்பு இல்லை. அந்த இடத்துல தானே வந்தோம், அதனால தெரியும் அதனுடைய வலி வேதனை எல்லாம், பிரச்சனை இல்லை.
தேங்க்யூண்ணா.
ஓகே, ஸோ ரொம்ப சந்தோஷமான தருணம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சண்டே அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க, சண்டே அன்னைக்கு உங்களெல்லாம் வர வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. நேற்று பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். பட் ஆல்ரெடி வேற ஒரு ஈவெண்ட்டுக்கு எல்லாருமே கமிட் ஆயிருந்ததுனால இன்வைட் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் லேட்டராக டிசைட் பண்ண வேண்டியதாச்சு, நான் வேறு ஷூட்டிங்கில் இருந்ததுனால. பட் சண்டேவாக இருந்தும் அண்ட் இன்னைக்கு இந்தியா இங்கிலாந்து மேட்ச் இருந்தும் வந்திருந்த இவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி. வெற்றி விழா விக்கி ப்ரோ பேசும்போது சொன்னார், அவர் பயந்துக்கிட்டே தான் பண்ணார் அப்படின்னு சொல்லி. பயம் எங்கேயோ ஒரு சின்ன மூலையில் தான் இருந்தது, நம்பிக்கை தான் நிறையா இருந்தது. பயம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நான் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த நான் ஆரம்பத்துலேயே சொன்னது, அந்த டீமை பிடிக்கும், இவங்க இதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பணும். பட் நான் என்ன அவங்கள்ட்ட ஸ்கிரிப்ட் படித்ததுக்கப்புறம் ரெக்வஸ்ட்டாக வச்சேன்னா, ஸ்பூஃப் விஷயங்கள் நிறைய வேணாம் படத்தில், அது இல்லாமல் படமாக பண்ணி அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன் நான். அதான் சொல்லியிருந்தேன், ஸ்கிரிப்டாக படிக்கும்போது கடைசியில் அவங்க கிளைமேக்ஸ் எழுதியிருந்த விதம், அதுக்காக மட்டுமே தான் இந்த படம் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்கள் டீம் எல்லாருமே ஒத்துக்கிட்டோம். அதை எழுதியிருந்ததை விட நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இப்போ ஆடியன்ஸும் எல்லாரும் சொல்லிட்டாங்க, எழுதியிருந்ததை விட நான் படித்ததை விட பார்த்தது டபுள் மடங்கு இருந்தது. அது அவ்வளவு சூப்பராக இருந்தது. அந்த கிளைமேக்ஸ் தான் இதுக்கான சக்ஸஸ். அது எல்லாருமே ரியலாகவே ஆடியன்ஸோட அப்ரிசியேஷனை ஸ்ட்ரைட்டாக வாங்கிட்டாங்க. நான் ஏர்போர்ட்டு இந்த ஃபங்க்ஷனுக்காக வரும்போது ஏர்போர்ட்டில் ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நல்ல படம் எடுத்திருக்கீங்க இப்போ வந்தது, நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் காஞ்சிபுரமில், உங்களுக்கு லெட்டர் எழுதி அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினச்சேன், இங்கே பார்த்துட்டேன், நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்ல மெசேஜ் படத்தில் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்று அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் இங்கே நான் பேச வேண்டியது ஏன் இந்த படம் சக்ஸஸ் அப்படின்றது தான். அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. எங்களுடைய ஐடியா இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், என்னுடைய நண்பர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இது. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒர்க்காக இருக்கணும், அவங்க எல்லாரும் நிறையா விஷயங்கள் இதில் பண்ணணும் சேர்ந்து, அது கூட நிறைய யங் டேலண்ட்ஸோட ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான் எல்லாருக்குமான வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவோம்ல, அப்படி படமாக இருக்கணும். ஒரு டீம் இதுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் ஜெயிக்கணும், அதுக்குள்ளே இருக்குது. ஒரு ப்ரொடியூசராக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், படத்தை வாங்குற டிஸ்ட்ரிபியூட்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், தியேட்டரில் ஓடுனா அங்கே மக்கள் வரணும் பார்க்கணும் அப்படின்றதான். இது எல்லாமே இந்த படத்தில் அழகாக நடந்திருக்கு. இதுதான் எங்களுடைய பிரம்மாண்ட வெற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கான மேடை இல்லை. இது நாங்கள் நினச்சதை சரியாக செய்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிற மேடையாக தான் இந்த வெற்றி விழா மேடையை நாங்கள் பார்க்குறோம். ஸோ எல்லாருக்குமே அது கரெக்டான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதான். ஷபீர் பிரதர் தெலுங்குல ஒரு பெரிய படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நம்மால் ஒருத்தர் அங்கே தெலுங்குல இருக்கார் அப்படின்னு நாங்கள் அப்புறமா சொல்லிப்போம் இல்லையா, எங்கால் தான் அந்த படம் பண்ணுறாருல நம்மால் தான் அப்படின்னு நாங்கள் சொல்லிப்போம் நாங்கள். அண்ட் இனிஷியலாக இந்த படம் ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இது அங்கே தான் எனக்கு கொஞ்சம் வேகம் ஜாஸ்தியாச்சு, பண்ணணுமா யூடியூப்ல இருந்து அது எப்படி பிரதர் கரெக்டாக வருமா, நான் இவ்வளோ காசு போடணுமா அப்படின்னு ஒரு 2-3 பேர் கேட்டாங்க. ஜென்ரலாக கேட்பாங்களே, நம்ம ஏதாவது பண்ண போகிறோம்னாலே அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நிறையா இருப்பாங்க. அது எப்படி பிரதர் இந்த டீம் தானா, எப்படி ஓகேயா, நீங்கள் எப்படி நீங்கள் பேசிட்டீங்களா அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் நான் இன்னும் கான்ஃபிடென்ட் ஆனேன், இது இந்த டீமோட தான் நம்ம பண்ணுறோம், இப்படி தான் பண்ணுறோம் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன் நம்புகிறோம் அப்படின்னா, என்னைய நிறைய பேர் நம்பலைன்னா, ஆடியன்ஸ் நம்பியிருக்காம இருந்தால், மீடியா நம்பியிருக்காம இருந்தால், என்னுடைய தயாரிப்பாளர் நம்பியிருக்காம இருந்தால், இயக்குநர்கள் நம்பியிருக்காம இருந்தால் இந்த மேடை எனக்கு இல்லை. அப்போ நமக்கு என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதை நம்ம இன்னொருத்தருக்கு பண்ணணுன்றது தான் கரெக்ட். அப்போ நம்ம நம்பணும் முதல்ல நிறைய பேர், நிறைய திறமைசாலிகள், நிறைய உழைப்பாளர்களை. அதே அதே விஷயத்துல தான் அந்த செக்கெல்லாம் கரெக்டாக கொடுக்குறதும். நமக்கு எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது. அது எனக்கு அப்பப்போ அந்த மாதிரி வர்றதில்லை. இது இந்த கஷ்டம் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்றது ஒரு ஆக்டர் பெர்ஸ்பெக்டிவ்லையும் இந்த ப்ரொடக்ஷனை பார்க்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் கலை பிரதர்ட்டையும் அதான் சொல்லுவேன், பிரதர் எங்களுடைய வழிகள்லாம் நிறைய பிரதர், எங்களுக்கு நாங்கள் பேசிக்கான விஷயங்கள் முதல்ல எதிர்பார்ப்போம், அதெல்லாம் இருந்துடணும் முதல்ல ப்ரொடக்ஷனில். அது வந்து ஒரு சொகுசு கிடையாது, ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட். வர்றவங்க எல்லாருமே மனிதர்கள் தான். அவங்க வந்து பெரிய நடிகர்கள் சின்ன நடிகர்கள்ன்ற தாண்டி எல்லாரும் மனிதர்கள், ஆசையாக நடிக்க வராங்க அப்படின்போது அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ப்ரையாரிட்டிஸ்லாம் வச்சிருக்கோம். அது ஒவ்வொரு படத்துலையும் பண்ணுறோம். சில விஷயங்கள் வந்து எங்களுக்கே தெரியாமல் மிஸ் ஆகுது, அதெல்லாம் நாங்கள் கற்றுக்குறோம். கனால கற்றுக்கிட்டதை இந்த படத்தில் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், இந்த படத்தில் கற்றுக்கிட்டதை இப்போ அடுத்து வாழ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல லேர்னிங் ப்ராசஸாக இருக்குது. ஷபீர் பிரதர் சொல்லும்போது நான் சினிமாவே பயங்கரமாக கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். சினிமா எனக்கு தெரியாது பிரதர், பட் எல்லாரும் கொடுக்குற அனுபவங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அது சேம் திங் தான். இப்போது Rio பிரதர் ஃபஸ்ட்டு அங்கே ஏறும்போது கரெக்டாக ஏறும்போது ஸ்லிப் ஆச்சு இல்லையா, அது பார்த்தோன்னே ஒன்று தோணுது இல்லை, இந்த இடத்துல மட்டும் கேர்ஃபுல்லாக போயிடுறா அப்படின்றது. அதை தான் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அது இப்போ அதை சொல்லணும்னு நினைப்பேன் நான். ஓகே அது மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்றதான். ஏன்னா நிறைய பேர் சொல்லலை எனக்கு, இதெல்லாம் பண்ணாது இதெல்லாம் பண்ணாதுன்னு. ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, அதை நான் நிறைய இடத்துல பகிர்ந்திருக்கேன். அதை இன்னும் சரியான மேடையிலே நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த வெற்றியை கொடுத்த மக்களுக்கு முதல்ல நன்றி. நாங்கள் ஒரு டீமாக எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சிருக்கோன்றது ஒரு தனி நம்பிக்கை, தனி சந்தோஷம். அண்ட் இன்னொரு இந்த படம் உண்மையாகவே எனக்கு வெற்றின்னு தோணு. நான் வந்து 14ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே நானும் கலை ப்ரோலாம் ஃபாரின் போகிறதுக்கு டிக்கெட் போட்டு வச்சிட்டோம். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருந்தது இந்த படம் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் இருக்குன்றதுக்காக நான் வந்து எப்படியாவது ஒரு வாட்டியாவது மேட்ச் பார்க்கணுன்றதுக்காக கிளம்பி போகணும்னு சொல்லி. ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கும்பொழுது அந்த ஷோ முடிஞ்சோன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன், Karthik Venugopal written and directed by Karthik Venugopalan வரும்போது தேட்டரே கிளாப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அவர் அப்படி பிரதர் பாப்போம் பிரதர் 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 பண்ணுவாங்களே பிரதர் பிரதர் ஜெயிச்சிடல பிரதர் அப்படின்னு கேட்டே இருப்பார் அவர். நீங்கள் பாருங்க பிரதர்னு பண்ணி முடிச்சோன்னு எல்லாரும் கிளாப் பண்ணி முடிச்சோன்னா இவரை மட்டும் ஓரமாக பார்க்குறேன், கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டார். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ இவர் இப்படி அழறாரு, யாராவது போய் அவருக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினா விக்னேஷ்காந்த் இப்படி இருக்காரு. இப்போ யாரா சொல்லுவான்னு Rio பக்கம் திரும்புகிறேன், Rio இப்படி இருக்காப்புல. சரி நான் ரொம்ப எமோஷனல் ஆனே அப்படின்னு சொல்லி திரும்ப நான் பக்கத்தில் போனேன். ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தார், அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்போ நான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பார்த்தேன். நான் அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு நான் அப்படியே நான் ஏர்போர்ட் போகிறேன் பிரதர், நான் நேராக ஏர்போர்ட் தான் போகிறேன், அப்பா அம்மா பார்த்துறேன்னு சொன்னேன். அவங்க அப்பா வந்தாங்க, விக்னேஷ்காந்த் ஃபேமிலி எல்லாரும் இருந்தாங்க, எல்லாரும் எனக்கு கையை பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ நான் அவங்க அப்பாட்ட சொன்னேன், கார்த்திக் எப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் அவரை பார்த்தோன்னே கையை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே நான் இந்த படம் ஜெயிச்சிருச்சு, சிவகார்த்திகேயனா Sivakarthikeyan ப்ரொடக்ஷனா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு. ஏன்னா நான் எங்கள் அப்பாவை பார்த்தேன் அந்த இடத்துல. எங்கள் அப்பா நான் படம் பண்ணியிருந்தா ஜெயிச்சிருந்தா இப்படி தானே ஃபீல் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத அந்த இடத்துல பார்த்தேன். இந்த படம் இத்தனை கோடியாக வேணா இருக்கட்டும், அத்தனை கோடியும் போட்டதுக்கு எனக்கு அங்கே எல்லாமே திருப்பி கிடச்சிட்டு சந்தோஷமாக நான் அப்படியே ஃப்ளைட் ஏறினேன் நான். ஸோ அங்கேயே எனக்கு வெற்றி அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அந்த மொமெண்ட் அதுதான் லைஃப். இந்த படம் பண்ணதுக்கு எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம் அதுதான். ஏன்னா கார்த்திக் சொல்லிட்டே இருப்பார், அப்பாவுக்கு ரொம்ப பயப்படுற பையன். ஸோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பா தன் பையனோட வெற்றியை பார்த்து நெகிழ்ந்து கண்ணிலேருந்து தண்ணி வருது அப்படின்னா அது success, real pure 100% success. பல நூறு ரிவ்யூகளையும் கடந்த ஒரு சக்ஸஸ், அந்த சக்ஸஸ் அது ரியல் சக்ஸஸ் பிரதர். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அது. Thank you. இந்த படம் பற்றி எல்லாருக்குமே நிறைய நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் திருத்திக்கலான்னு சொல்லியிருக்கீங்க. டெஃபினட்டாக அஸ் அ டீமாக கார்த்திக் எல்லாரும், கார்த்திக் அடுத்த படம் எங்கே போய் பண்ணாலும் அதுவும் எங்களுடைய படமாக அப்படி தான் நினைப்போம். டிஸ்கஸ் பண்ணி அடுத்து நான் பண்ணுற படத்துலையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். இல்லை எல்லாரும் யார் எங்கே போய் படங்கள் பண்ணாலும் இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு பண்ண ட்ரை பண்ணுவோம். டெஃபினட்டாக நல்ல விஷயங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இது இப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலான்றது. டெஃபினட்டாக அதையும் நாங்கள் எடுத்துப்போம். அதுவும் வெற்றி அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா எல்லாருமே சொல்கிறது வந்து இது இது இன்னும் நல்லா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே எடுத்துக்கிட்டோம். அண்ட் என்டையர் டீமுக்கும் thanks. And சங்கர்னா thank you. And அவங்க உங்கள் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு எந்த டென்ஷனும் கொடுக்கறதில்லை இவங்க. இல்லைன்னா ப்ரொடக்ஷன் பார்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமாயிடும். போய் அழகாக நடிச்சுட்டு ஜாலியாக இருந்துடலான்றதான். அந்த மாதிரி டென்ஷன் கொடுக்காம நானும் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேன், அவங்களும் பார்த்துக்கிறாங்க. அடுத்த படம் தயாராகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வாழ் படத்தோட ஷூட்டிங் இன்னைக்கு முடிச்சுட்டு தான் வராரு கலை பிரதர். ஸோ அடுத்து அதுதான் நாங்கள் ரிலீஸ்க்கு தயார் பண்ணுறோம். அண்ட் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆனந்த் பிரதர், நவநீதன், அவங்களுக்கெல்லாம் பெரிய thanks. மோகனண்ணா அண்ட் சிந்தன் பிரதர், எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, முகம் தெரியாத நிறைய நண்பர்கள் வந்து இந்த SK production logo வரும்போது நிறைய பேர் கிளாப் பண்ணும்போது கிடைக்கிறது வந்து அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும். அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. And Kalai brother once again thanks. எல்லாருக்குமே சொல்லுங்கள். விவேக் பிரசன்னா பிரதர், நான் சொல்ல தேவையில்ல உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. And music team, music director, lyricist Kumaran brother and Priyan brother, உங்களுடைய அந்த ஒரு வரி போதும் பிரதர், இந்த படத்தின் அடையாளமாகவே அது இருக்கும்.
நீங்கள் சொன்ன அந்த வரி தான், அதை நான் தப்பாக சொல்லிட்டேன்னா கரெக்டாக இருக்காது. பிள்ளையின் அழுகுரல் கேட்டால் போதும் தாயின் மார்பது தானாய் ஊறும் அப்படின்றது பியூட்டிஃபுல் லைன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அது நம்ம படத்தில் இருக்குன்னு போச்சு. நிறையா ரொம்ப சொல்லிட்டேன்னா இப்போ அதை எடுத்து கிண்டல் பண்ணுவாப்புல கார்த்திக். இவங்கள்ட்ட பேசுறதுக்கு மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன அழகான விஷயங்கள், ரெண்டு வாட்டி தான் சொல்லியிருக்கேன், சின்ன அழகான கரெக்டாக வள்ளியே, சின்ன சின்ன அழகான விஷயங்கள் சேர்ந்து தான் இது இவ்வளோ பெரிய மேடையாகவும் இவ்வளோ பெரிய வெற்றியாகவும் மாறி இருக்கு. இவ்வளோ இளைஞர்கள், ராம் நிஷாந்த், சித், இவங்கெல்லாம் இவங்களுக்குன்னு தனி ஃபேன் பேஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்கெல்லாம் பயன்படுத்தினது படத்துக்கு பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த படம் அவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக மாறி இருக்க தாண்டி படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. இல்லை எனக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு உட்காந்துருக்க அயாஸ், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் என்னை வந்து அதில் பாதி பேர் வந்து நீங்கள் 80s kids இல்லைன்னே, 80s kids இல்லைன்னே அப்படின்னு சொன்னாங்க. சார் கிட்ஸுனாவது சொல்கிறீங்களேடாப்பா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படி தான் நினைப்பேன் நான். ரொம்ப ரொம்ப யங் டீம். அண்ட் எடிட்டர் சொன்னார், ஃபென்னி பிரதர் நான் எதிர்பார்க்கல அப்படின்னாரு. அவர் எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம் இந்த வெற்றி. டெஃபினட்டாக நான் எதிர்பார்த்தேன், இது நடக்கணும்னு நம்பினோம், உழைச்சோம். பட் அதை தாண்டி அதை திருப்பி அதை நடத்தி காட்டின எல்லாருக்கும் பெரிய நன்றி. அந்த நன்றி தான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய நல்ல திரைப்படங்கள், நிறைய புது முயற்சிகள் டெஃபினட்டாக இருக்கும். அண்ட் thanks எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும். கரெக்டான தேட்டர்ஸ் அலாட் பண்ணி நல்ல ரிலீஸாக அமைஞ்சுது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வந்து இது ஒரு ஸ்மால் ஃபிலிம், புதுமுகங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிலாம் பார்க்காம இது ஒரு நல்ல படமாக இருக்கும், யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்கிற படமாக இருக்கும், ஒரு நல்ல டீம்கிட்டேருந்து வந்திருக்குன்னு நம்பி டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கும் தேட்டர் போட்ட தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. அண்ட் Rio பிரதர், கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஒரு நல்ல சக்ஸஸ், அழகான சக்ஸஸ். அண்ட் எனக்கு தெரியும் நீங்கள் அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க, உழைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எல்லாமே லேர்னிங் தான், நான் எதுவும் அட்வைஸ்லாம் கொடுக்குறதுக்குலாம் இல்லை. ஸோ டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். அண்ட் அடுத்த நிறைய கதைகள் கேட்டு வச்சுருக்காரு அவர். அடுத்து ஒவ்வொன்றா கரெக்டாக பார்த்து பண்ணணும்னே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆல் the best உங்களுக்கும். அண்ட் விக்னேஷ் ப்ரோ, உங்களுக்கும் பண்ணுற படங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். அண்ட் கார்த்திக் பிரதர், அடுத்து இன்னும் ஒரு நல்ல மெசேஜோட ஒரு படம், நல்ல படம் எதிர்பார்க்குறோம், சீக்கிரமே கொடுக்கணும் அப்படின்னு நம்புகிறோம். அண்ட் ஷெரின், உங்களுக்கும் ஆல் the best. நிறைய படங்கள் சைன் பண்ணியிருக்கீங்க and congratulations on that. And வேறு யாரையும் மிஸ் பண்ணல நினைக்கிறேன். அண்ட் அசார் பிரதர், என் உயிரை காத்த உத்தமரே, நான் நேற்று கூட அந்த சாங் பார்த்துட்டு இருந்தேன். நான் தலைகீழாக தொங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பின்னாடி ஆடிட்டு இருந்தீங்க. அண்ட் சூப்பர் Rio பிரதர், நல்லா டான்ஸ் ஆடி இருந்தீங்க. சொல்லிட்டேன் போதுமா? அது இவ்வளோ பெரிய மேடையில் சொல்லணும், அதுக்கு தானே அதை நீங்கள் சொல்லிட்டு போனீங்க. சொல்லிட்டேன், நல்லா சூப்பராக ஆடி இருந்தார்ல மாஸ்டர். ஓகே, எனக்கு என்னன்னா அந்த கலர் பேப்பராக போட்டதில் தெரியல நீங்கள் எங்கே ஆடினீங்க, யார் எப்போ ஆடினீங்கன்னு ஃபுல் பேப்பராக இருந்துச்சு. கேட்டால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, படம் பெரிய பட்ஜெட்டுன்னு தெரியணும்ல, அதனால பேப்பரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு இதில் எங்கெங்க யாருங்க இருக்கா, இதுக்கு நடுவில் வந்து 5-5 செகண்ட் காட்டி விட்டுறாங்க நம்ம யூடியூப் ஸ்டார்ஸ் எல்லாரையுமே. நான் ஏ ஏ யாரு ஏ ஏ அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே எல்லாம் போயிடுச்சு. அண்ட் அவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த பாட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து நம்ம யூடியூப் டீம்லாம் படம் பண்ணுறாங்க, நடிச்சு கொடுத்து அத்தனை யூடியூப் ஸ்டார்ஸுக்கும் பெரிய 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 நன்றி. அட போங்கப்பா. அத்தனை யூடியூப் ஸ்டார்ஸுக்கும் மிகப்பெரிய நன்றி.
ஓகேயா? நல்ல வேலை இருந்தாலும் பாட்டு போடல, அது வரைக்கும் ஓகே. வேற எதுவும் மிஸ் பண்ணல? எதாவது கேட்கணுமா நீங்கள்?
இல்ல, ஆமா, அதான் SK Productions அப்படின்னு ஃபர்ஸ்ட் படமும் வந்து ஒரு நல்ல மெசேஜோட கொடுத்துட்டீங்க.
ம் ம் ம்
செகண்ட் படமும் நல்ல மெசேஜோட ஒரு கமர்ஷியல் ஹிட் ஃபிலிமா கொடுத்துட்டீங்க. மக்கள் மத்தியில பேசப்படுற ஒரு விஷயத்தை தான் நான் இப்ப சொல்ல போறேன். என்னன்னா, Sivakarthikeyan தான் மட்டும் சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை போகாம அவர் போனது இல்லாம அவர் வெற்றி பதிச்சது மட்டும் இல்லாம அவர் கூடவே வந்து ரியோவையும் வந்து ஃபர்ஸ்ட் படத்துல கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம வெற்றி படமா ஆக்கி கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னது மக்கள். அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்க நல்ல படமா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம தமிழ் சினிமாக்கு.
thank you, தேங்க்யூங்க, thank you, thank you. Message சொல்லணுன்ற மெசேஜ் இருந்தால் சூப்பர் தான் எப்போவுமே ஒரு படத்துலன்றது. அது ஒவ்வொரு படத்துலையும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம். பட் அதை ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம். அது ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு டீமாக ஒர்க் பண்ணும்போது தான் அது ஜெயிக்க முடியும் இல்லையா? அப்போ தான் ஒரு புதுசாக வரும்போது ஒரு ஐடியா பண்ணி அதை கான்ஃபிடென்ட்டாக பண்ணி ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட அவங்களுக்குள்ளே சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க முடியுன்றது. அண்ட் நான் சொன்னது தான், யூடியூப்லேருந்து ஒரு டீமோட ஒர்க் பண்ணணும், டிவி ஸ்டார் ஒருத்தர் வந்து டெஃபினட்டாக சினிமாவில் பண்ண வைக்கணுன்றது தான் ஆசை. அது இந்த படத்தில் அப்படி நடந்துச்சு அது.
Correct.
So I am very happy. Rio ஒருத்தர் எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாங்கள் ரெண்டு பேருமே February 17 பிறந்தவங்க. இந்த மாதிரி நிறைய கோஇன்சிடென்ட்ஸ் இருக்குது எங்களுக்குள்ள. ஸோ அவர் படம் பண்ணதுன்றது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம்தான்.
Thank you, thank you so much Anna. And சொன்னீங்க ஆல்ரெடி, இது ஒரு டீம் ஒர்க், இது வந்து டீம் மட்டும்தான் இதுக்கு காரணம் இந்த வெற்றிக்கு பின்னாடி. அந்த டீம் இங்க இந்த மேடையில வந்து ஒரு போட்டோகிராஃப் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். All the team members please join us for.
Yeah, done. And once again எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி வந்திருந்த எல்லாருக்குமே. அண்ட் நான் முடிஞ்ச அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே பேசிட்டேன். எப்பா சும்மா இருப்பா, சிரிச்சுக்கிட்டே பேசிட்டேன். ஏன்னா எந்த வீடியோ பேசினாலுமே கீழே கமெண்ட் என்னவா இருக்குன்னா, கலங்கிய Sivakarthikeyan, கண்ணீர் Sivakarthikeyan, ஃபீலிங்ஸ் Sivakarthikeyan ஃபீலிங்ஸ் அப்படியே ஆயிடுது. நான் முடிஞ்ச அளவுக்கு இப்படியே பேசணும்னு தான் நினச்சேன் நான். அதனால அப்படியே கேஷுவலாக பேசணும். முடிஞ்ச எல்லாமே பேசிட்டேன்னு நினைக்கிறேன் நான். யாரையும் மிஸ் பண்ணல. யாரை மிஸ் பண்ணியிருந்தாலும் வெரி வெரி சாரி. அண்ட் அடுத்த மீட்டிங்கில் சந்திப்போம். அண்ட் முக்கியமான இந்த நான் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கிலலாம் பார்க்கும்போது என்னுடைய ஃபேன்ஸான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து இதை வந்து அவங்களுடைய படமாக எடுத்து கொண்டாடி அதில் இருக்க விஷயங்கள் எல்லாமே நிறையா ஷேர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. படத்தோட ப்ரமோஷன் வேலைகளை அவங்க நிறையவே பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. Love you all.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா, இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinema videos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.